ஆம்னி பேருந்துகளை பிற மாநிலங்களில் இயக்குவதில் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அண்மையில் கேரளாவிற்கு சென்ற தமிழ்நாட்டின் ஆம்னி பேருந்துகளை மாநில சாலை வரி கேட்டு அம்மாநில அதிகாரிகள் சிறைப்பிடித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்க நிர்வாகிகள் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், தமிழ்நாட்டில் மாநில சாலை வரி வசூலிக்கப்படுவதால் பிற மாநிலங்களும் அதை கடைபிடிப்பதாக கூறினர். இதனால் மற்ற மாநிலங்களுக்கு பேருந்தை இயக்க முடியாத நிலை உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது வண்டி இருக்கும். அதர் ஸ்டேட்டில் ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது வண்டி இருக்கும். எல்லாம் வந்து போயிட்டு இருந்தது.
இப்போ ஏஐடிபிக்கு இல்லை ஏஐடிபி கலெக்ட் பண்ண டேக்ஸில் ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா போன மாதம் மட்டும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஆல் ஓவர் இந்தியா முப்பத்தி மூணு ஸ்டேட்டுக்கும் பிரித்து கொடுக்குறாங்க.
இந்தியாவில்
அதில் நம்ம தமிழ்நாடு மட்டும் அஞ்சரை கோடி ரூபா வந்திருக்கு, பத்து பர்சன்ட். அது மாதிரி எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறமும் இந்த டேக்ஸை வாங்கணும்னு இவங்க ஆரம்பிச்சதுனால தான் அவங்கெல்லாம் கேட்குறாங்க.
எங்களால் ஓட்ட முடியாதுங்க. அமைச்சர்கிட்ட எங்களுடைய கோரிக்கை கனிவாக சொல்லியிருக்கிறோம், அவங்க கேட்டுக்கிட்டாங்க. ஆணையர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம். அவங்க கவர்மெண்ட்டில் மேலே பேசி சிஎம் லெவலில் ஆஃபீஸ் லெவலில் கவர்மெண்ட்டில் அரசுக்கிட்ட பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும்னு சொல்லியிருக்கிறேன். பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.